ஹாய் எவரிபடி, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல வெளிநாட்டிலையும் நான் தான் கிங்கு அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காரு. 1 மில்லியன்ல இருந்து 25 மில்லியன் டாலர் வரைக்கும் வசூல் படைத்தது superstar_rajinikanth அவர்கள் தான் அப்படின்ற தகவல் தான் வந்திருக்குது. நினைச்சிருக்கேன் பாருங்க. superstar_rajinikanth அவர்கள் தான் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றது உலகுக்கு தெரியும். சில நடிகர்கள் வேணும்னே அவங்க கோல்டு காயின் வடை சுட வச்சாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த வடையெல்லாம் இப்போ ஊசி போச்சு அப்படின்றது இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. அதனால அவரு அரசியலுக்கு போயிட்டாரு. எது எப்படியோ அங்க போய் எப்படி என்ன பண்றாரு பார்க்கலாம். இங்கேயே இந்த ஃப்ராட் வேலை பார்த்தவரு அங்க ஃப்ராடு பண்ணாம இருப்பாரா? வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல் 1 மில்லியன் வசூல் சாதனை புரிந்தது superstar_rajinikanth தான் நினைச்சிருக்கேன். அடுத்தது 2 மில்லியன் வசூல் சாதனை புரிந்தது superstar_rajinikanth தான். 3 மில்லியனும் superstar_rajinikanth தான் பெஞ்ச் மார்க் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் 4 மில்லியன் பாத்தீங்கன்னா superstar_rajinikanth அவர்கள் தான் பெஞ்ச் மார்க். அதுக்கப்புறம் 5 மில்லியன் பாத்தீங்கன்னா superstar_rajinikanth அவர்கள் தான் வசூல் சாதனை புரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 7 மில்லியன் superstar_rajinikanth அவர்கள், 10 மில்லியனும் superstar_rajinikanth அவர்கள் தான், 12 மில்லியனும் superstar_rajinikanth தான், 15 மில்லியனும் superstar_rajinikanth தான், 17 மில்லியனும் superstar_rajinikanth தான், 20 மில்லியனும் superstar_rajinikanth தான், இப்போ 25 மில்லியனும் superstar_rajinikanth தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இது வெளிநாட்டுல மட்டும் இல்ல தமிழ்நாட்டிலயும் இவர் தான் கிங்கு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய வசூல் சாதனை அவர் தான் முறியடிச்சிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரியும். முதல் 25 கோடி அவர் தான், முதல் 50 கோடி உங்களுக்கு தெரியும் படையப்பா, முதல் 75 கோடி 100 கோடியும் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரமுகி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் 150 கோடி உங்களுக்கு தெரியும் சிவாஜி த பாஸ். அதுக்கப்புறம் 200 கோடி 300 கோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரன். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் 2.0, அப்புறம் கபாலி. கபாலி படம் பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணதா இப்போ சொல்லியிருக்காரு நம்ம தானு அவர்கள். இவர் தான் இந்த படத்துடைய ப்ரொடியூசர், எல்லாருக்கும் தெரியும். 2.0 950 crore, Jailer 750 crore. இது போல எல்லா வசூல் சாதனையும் அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த சாதனை முறியடிக்க போறது யாரு அப்படின்னாக்கா கண்டிப்பா இது கூலி இல்லைன்னா ஜெயிலர் 2 அப்படின்னு திரை விமர்சகர் எல்லாருமே இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ superstar_rajinikanthுடைய படம் தான் என்னைக்கும் கிங்கு அப்படின்னு அதிரடியா சொல்லலாம். இவங்க சில கூட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவருடைய படம் ஓடலை, அது ஃபிளாப்பு இது ஃபிளாப்பு அப்படின்னு கூவுறவங்க கூவிக்கிட்டு தான் இருப்பாங்க. உண்மையா என்ன அப்படின்னாக்கா இப்ப வந்து வேட்டையன் படம் முதற்கொண்டு அவர் தாங்க வசூல் சக்கரவர்த்தி. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் சைட்ல இருந்து சொல்லியாச்சு, ப்ரொடியூசர் சைட்லயும் சொல்லியாச்சு, அப்புறம் புக் my ஷோவும் சொல்லியிருக்கு. இதை நினைச்சிருங்க பாருங்க. அவங்க முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு படம் ஓடுதுன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஓடுச்சுனாலே அது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே அது மட்டும் நம்ம உங்களுக்கு நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா வேட்டையன், அதாவது 2024ல இருந்து 2025 வேட்டையன் பாத்தீங்கன்னா 428, அதாவது 428K ticket வித்துருக்குங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரைடேல மட்டும். இந்தியன் 2 பார்த்தீங்கன்னாக்கா 403K டிக்கெட் வித்திருக்கு. மூணாவதா பார்த்தீங்கன்னாக்கா கோட்டுங்க. இவர் தாங்க வந்து தலைவரை மிஞ்சிட்டாராம் பாருங்க, 397K தாங்க. அடுத்தது நான்காவதா அமரன். அமரன் பாத்தீங்கன்னா 377. ஐந்தாவது இடத்துல பாத்தீங்கன்னா ராயன், இவரு தனுஷ் நடிச்ச படம் 273K. ஆறாவது இடத்துல டிராகன் 207K. ஏழாவது இடத்துல விடாமுயற்சி 152K. எட்டாவது இடத்துல கேப்டன் மில்லர் 137K. ஒன்பதாவது இடத்துல விடுதலை 2 123K. இதாங்க தலைவர் எப்போதுமே அவர் தாங்க கிங்கு. அவரை மிஞ்ச எவனும் பொறக்கவே இல்லை அப்படின்றது உறுதியா சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன், அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன். இனிமேல் எந்த ஒரு டுபாக்கர் சொன்னாலும் நீங்க அதை கேட்டுக்காதீங்க. அந்த டுபாக்கோருங்க அவங்க இருட்டு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இல்ல கோல்டு காயின் வாங்கி வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நீங்க புரிதலா இருக்கணும். எது எப்படியோ எங்கேயும் சரி எப்போதும் சரி தலைவர் தான் மாஸ். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.